வணக்கம் நண்பர்களே. மாலையில் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தாள் அனு என்கிற அனு பல்லவி. வீட்டிற்கு சற்று தொலைவில் உள்ள பிரபலமான தனியார் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்தாள் அனு. அன்றுதான் அவனை அவள் முதல் முறையாக பார்த்தாள். அவளை ஈர்க்கும் அளவிற்கு அவன் எந்த ஒரு காரியமும் செய்து கொண்டிருக்கவில்லை. மாறாக அவனை முற்றிலுமாக வெறுக்கும் அளவிற்கு அவன் செய்து கொண்டிருந்தான். அவன் அவனது நண்பர்களோடு சேர்ந்து ஒருவனை மிரட்டி அடித்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் அவளுக்கு பயமும் வெறுப்பும் தான் வந்தது. அதை கண்டுகொள்ளாமல் தனது வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் ரெஃப்ரெஷ் செய்துவிட்டு அவள் அம்மா கொடுத்த காஃபியை குடித்து கொண்டே பால்கனிக்கு சென்றாள். சில நேரங்களில் படிப்பதும் கூட அங்கேதான். மறுநாள் காலை வழக்கம்போல் பள்ளிக்கு செல்கிறாள். பள்ளிக்கு எதிரில் இருக்கும் கடையில் அவனை மறுபடியும் பார்க்கிறாள். ஐயோ இவனா, காலங்காத்தால இவன் முகத்திலையா முழிக்கணும், இவன் இங்கே என்ன பண்ணுறான், இன்னைக்கு எவன் அடி வாங்க போறான்னு தெரியலையே என்று மனதில் வெறுப்பாய் நினைத்து கொண்டே வகுப்பறைக்கு செல்கிறாள். வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே தனது தோழி அனன்யாவிடம் அவனை பற்றி சொன்னாள். தன்னை பற்றி அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு அணுவின் நெருங்கிய தோழி அனன்யா மட்டுமே. இருவரும் சிறு வயதிலிருந்து பழகி வருவதாலே இத்தனை நெருக்கம். ஹே அனன்யா, நேற்று ஒருத்தன் பார்த்தேன்டி, என்னை ரொம்பவே டென்ஷன் பண்ணிட்டான்டி என்று சொன்னாள். அவன் மீதுள்ள கோபம் சற்று குறையாதவாறே இருந்ததுடி. ஏண்டி உன்னை ப்ரப்போஸ் பண்ணிட்டானா என்று சிரித்து கொண்டே கேட்டாள் அனன்யா. ஏய் பொடி பக்கி, ரவுடி மாதிரி ஒருத்தனை அடிச்சுட்டு இருந்தாண்டி. அவனை பார்க்கவே எனக்கு கோபமாக வந்துச்சு. அவனுக்கு மனசில் பெரிய ஹீரோன்னு நினப்பு, அவனை நினைக்கவே வெறுப்பா இருக்கு என்று சொன்னாள். ஏண்டி என்ன பிரச்சனை, யார் அது என்று கேட்டாள். யாருக்குடி தெரியும், ஏதோ ஒரு பொறுக்கி. நேற்று தான் அவனை முதல் முறையாக பார்த்தேன். இன்னைக்கு மறுபடியும் அவனை ஸ்கூல்கிட்ட பார்த்தேன்டி, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன் என்றாள் ஆத்திரமாக. யாருன்னு தெரியாத ஒருத்தனை ஏண்டி இப்படி திட்டுற, பாவம் அவனுக்கு என்ன பிரச்சனையோ, அவன் எதுக்கு அடித்தான்னு கூட உனக்கு தெரியல, அப்புறம் ஏண்டி இவ்வளோ கோபம்? சரி விடுடி, நமக்கு என்ன வந்துச்சு, யாரோ என்னமோ செய்கிறாங்க, நீ ஏண்டி டென்ஷன் ஆகுற? ஆமாண்டி அதுவும் கரெக்ட் தான், நான் தான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆயிட்டேன். ஆனால் அவனை நினைக்கவே எனக்கு கோபம் கோபமாக வருது. சரி விடுடி என்று அந்த பேச்சை முடித்தனர். மாலையில் பள்ளி முடிந்ததும் இருவரும் வெளியே வந்தபோது அனு மீண்டும் அவனை பார்க்கிறாள். ஹே அனன்யா, அவன்தாண்டி நான் சொன்னேன்ல அந்த கடையில் நிற்கிறான் பாருடி என்று அவசரப்படுத்தினாள். யாருடி?
அவன்தான்டி அந்த ஆரஞ்சு கலர் ஷர்ட். ஏய், இந்த அண்ணாவையாடி அப்படி திட்டுன? ரொம்ப நல்ல அண்ணாடி. எங்கள் ஏரியாவில் தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு பிரச்சனையில் அங்கே இருந்து போயிட்டாங்க. நீ சொல்கிறத பார்த்தா இந்த ஏரியாவில் தான் இருப்பாங்க போலடி. நான் தான் சொன்னேன்ல காரணம் தெரியாமல் திட்டாதன்னு. ஏ, என்ன பிரச்சனை என்று ஆர்வமாக சொன்னாள் அனு. ஏ பக்கி, திரும்பி பாரு, ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நீ என்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்க. டைம் ஆச்சுடி, நாளைக்கு பேசலாம், பாய் என்று சொல்லி கிளம்பிவிட்டாள். ஐயோ என்பது போல் முகத்தை வைத்து கொண்டு என்னவா இருக்கும் என்று நினைத்து கொண்டே கிளம்பினாள். ரொம்ப நல்ல பையனா சர்டிஃபிகேட் கொடுக்குறா, அப்போது நான் தான் தப்பாக நினச்சிட்டனோ, தெரிஞ்சுக்கலனா தலையே வெடிச்சிடும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டிருக்கையில் திடீரென வேகமாக தன்னை கடந்து சென்ற பைக்கை பார்க்கிறாள். அதில் வந்தது அவன்தான். அருகில் இருந்த டீ கடையில் பைக்கை நிறுத்திவிட்டு ஸ்டைலாக இறங்கினான். அவனை பார்த்து கொண்டே சென்றாள். வீட்டிற்கு சென்றதும் அவன் ஞாபகமாகவே பொறுமை இழந்து தனது தோழி அனன்யாவிற்கு ஃபோன் செய்தாள். ஏ, அவனை பற்றி சொல்லுடி, நீ பாட்டுக்கு அரைகுறையாக சொல்லிட்டு போயிட்ட, எனக்கு தலை வெடிச்சிடும் போல இருக்கு. ஆ, ஏதோ ஒரு பொறுக்கியை பற்றி நீங்கள் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு என்றாள் நக்கலாக. நீ தானடி சொன்ன நல்ல பையன்னு, அதான் அந்த நல்ல பையனை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு என்று இழுத்தாள். சரிடி, நாளைக்கு சொல்கிறேனே. ஏ, இப்போ என்ன செய்கிற? இப்போவே சொல்லுடி என்றாள் சற்று கோபமாக. ஐயோ சரி விடு சொல்கிறேன். அது ஒன்றுமில்லடி, அந்த அண்ணன் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணும் லவ் பண்ணுச்சு. காலேஜ் முடித்ததும் அந்த பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்க லவ் மேட்டரை வீட்டில் சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல் அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலை. ரெண்டு பேர் வீட்லேயும் பயங்கர பிரச்சனை. எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணமும் முடிவு செஞ்சிட்டாங்க. அதனால் அந்த பொண்ணு தற்கொலை செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணா ரொம்பவே நொந்து போயிட்டாங்கடி. அவங்க அம்மாவுக்கு ஏற்கனவே ஆஸ்துமா. இந்த பிரச்சனையில் கொஞ்ச நாளில் இறந்து போயிட்டாங்கடி. அதில் இருந்து அந்த அண்ணா ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்கடி. அதுக்கப்புறம் அங்கே இருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நல்லவங்கடி, பயங்கர டேலண்ட்டு. அவங்க கேம்பஸில் செலக்ட் ஆகி ஜாப் கூட போயிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வேலையை விட்டுட்டு இப்போ இப்படி ஆயிட்டாங்க என்று ஒரு பெருமூச்சுடன் கூறி முடித்தாள். எதிர்முனையில் அமைதியே நிலவியது. ஹலோ ஹலோ அனு, என்னடி செய்கிற? ஆ இருக்கேன்டி. என்னடி செஞ்ச? இவ்வளோ நேரம் நான் கத்திக்கிட்டு இருக்கேன். பாவம் இல்லை என்றாள் அழாத குறையாக. பாவம்தான், நாம் என்ன செய்ய முடியும்? சரிடி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ இதையே நினச்சிக்கிட்டு இருக்காத சரியா என்று சொல்லி இணைப்பை முடித்தாள். அனுவோ அவனை பற்றியே நினச்சிட்டு இருந்தா.
அவன் மீதுள்ள கோபமும் வெறுப்பும் நீங்கி பரிதாபமும் பாசமும் வந்தது. மறுநாள் பள்ளிக்கு சென்றதும் அனன்யாவிடம், ஏய் அவங்க பேரு என்னடி என்றாள். யார் பேருடி என்றாள் சற்றே குழப்பமாக. அதாண்டி நேத்து நீ சொன்னல்ல அவங்கள பற்றி. ஹோ பொறுக்கி, அவன் இவன்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்போ அவங்க ஆயிட்டாங்களா என்றாள் சற்று கிண்டலாக. ஹே சொல்லுடி என்று கொஞ்சலாக கெஞ்சினாள். சரி சரி, அவங்க பேரு அரவிந்த், அந்த பொண்ணு பேரு ஸ்வேதான்னு நினைக்கிறேன். அதை யாரு கேட்டா இப்போ? முடிஞ்சு போனதை பற்றி பேசக்கூடாது, நடக்க போவதை பற்றி தான் நினைக்கணும்னு என்று சொல்லி பெரிதாக புன்னகைத்தாள். ஏ என்னடி நடக்க போகுது, நீ பேசுறது எதுவும் சரியில்லையே என்றாள் பயத்தோடும் குழப்பத்தோடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ பயப்படாத என்று கிண்டலாக சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அன்று மாலையும் அவனை சந்தித்தாள். அதே டீ கடையில் அவனது நண்பர்களோடு அவனை பார்த்து கொண்டே புன்னகை மாறாமல் சென்றாள். அப்பொழுது அவன் நண்பர்கள் கூட்டத்தில் இருந்த ஒருவன், டே மச்சி, அந்த பொண்ணு உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகுதுடா என்றான் நக்கலாக. அப்பொழுதுதான் அவனும் திரும்பி பார்க்கிறான். அவள் அவனையே பார்த்து கொண்டு சென்றான். கையில் காஃபியை வைத்து கொண்டு யோசித்து கொண்டே பால்கனிக்கு சென்றாள். அங்கிருந்து பார்த்தால் அந்த டீ கடை நன்றாகவே தெரியும். ஆனால் இத்தனை நாள் அவள் அதை கவனிக்கவில்லை. ஆனால் அன்றிலிருந்து அவள் அதை கவனிக்க தவறவில்லை. வழக்கமான பால்கனி அன்றிலிருந்து அவளுக்கு புதிதாக தோன்றியது. தினமும் மாலையில் தவறாமல் பால்கனிக்கு வந்து விடுவாள். அவனும் அவளுக்காக வருவது போல் தினமும் வந்து விடுவான். அவனை மெய்மறந்து ரசித்து கொண்டிருப்பாள். எப்பொழுதாவது அவன் வரவில்லை என்றால் அவளுக்கு என்னமோ போல் ஆகிவிடும். இப்படியே பார்த்து கொண்டு நாட்கள் நகர்ந்தன. அவனிடம் பேச வேண்டும் என்ற ஆசை அவளுக்குள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வழக்கம்போல் பள்ளி முடிந்து வந்து கொண்டிருந்தாள் அனு. அப்பொழுது அவளை யாரோ ஓய் என்று அழைக்க திரும்பி பார்த்தவள் அதிர்ச்சி அடைந்தாள். அடுத்த பகுதியை நீங்கள் பார்க்கணுச்சுன்னா பார்ட் டூவில் வரும், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.